தமிழாக்கள் வந்து என்னென்றால் ஆரம்ப காலத்தில் இருந்து ஒரு சந்தேகமும் இருந்தது. ஆனால் அப்போ அந்த சந்தேகம் வந்து சச்சமயம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. என்ன மாதிரி என்றால் ரெண்டு வகையான முறையில் குறைஞ்சன்னு போகுது. ஒன்று, எங்கட நாடு சுதந்திரம் அடைந்து இப்போ 75 வயது ஒரு முதிர்ச்சி அடைஞ்சுன்னு போகிறோம். அப்போ அதில் ஒரு ஆங்கிலத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, older the state greater the stability, greater the stability greater the devolution. ஒரு ஒரு நாடு வயது கூடிக்கொண்டு போகிற பொழுது அது ஸ்டெபிலிட்டி, ஸ்திரத்தன்மை அடைஞ்சு கொண்டு இருக்கும். எவ்வளவுத்துக்கு எவ்வளோ ஸ்திரத்தன்மை அடையுதோ அவ்வளவுத்துக்கு அது அதிகாரம் பரவும்.
அதிகாரங்கள் பகிர பெறவும்.
சரியோ? அப்போ இப்பொழுது அதிகாரம் பரவ வேணுமென்ற கட்டாயம் இருக்குது. ஏனென்றால் அபிவிருத்தி. அது மாத்திரமில்லை, இப்போ எல்லா நாடுகள்லையும் முக்கியமாக ரெண்டு சொல்லோட தான் எல்லாரும் ஆட்சி புரிகிறார்கள். ஒன்று, எல்லாரையும் உள்வாங்கின அபிவிருத்தி, இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட். ஒரு நாட்டில் ஆண்கள், பெண்கள், பல்வேறு இனப்பிரிவுகள், மதப்பிரிவுகள், ஆண் மற்றது மாற்றுத்திறனாளி எல்லாரையும் உள்வாங்கின அபிவிருத்தி. ரெண்டாவது ஸ்லோகன் வந்து ஒரு நாட்டில் எல்லா பிரதேசமும் அபிவிருத்தி, அது டிஸ்கிரிப்பன்சி இல்லாமல், அதாவது ஏற்ற இறக்கம் இல்லாமல் எல்லா பிரதேசங்களும் அபிவிருத்தி அடைந்தால் பிரதேச ரீதியான ஒற்றுமையையும் மக்கள் சார்ந்த ஒற்றுமையும் ஏற்படும். அப்போ எங்களுடைய பிரதேசம், குறிப்பாக வடக்கு மாகாணம், இலங்கையினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 5 வீதத்தை நான் 4 வீதத்தை தான் கொடுக்குது. மக்கள் தொகையிலேயும் 5 வீதம் தான் இருக்கிறது. ஆனபடியால் எங்களுடைய தமிழ் தேசியத்தின் இப்போ முக்கியமான நிலைப்பாடு என்னென்றால் வடக்கு கிழக்கு பகுதியை அபிவிருத்தி செய்ய வேணும். வடக்கு கிழக்கு பகுதியில் இனக்குழும பரம்பல்களை மாற்றக்கூடாது என்ற அது ஒரு பாரம்பரியமாக நாங்கள் இருந்தது. அப்படி மாறினாலும் நீண்ட காலமாக சுயமாக மாற வேணும்.
திணிப்பாக இல்லாமல் சுயமாக.
தந்தை செல்வநாயகம் அந்த காலத்திலிருந்து நெடுக சொல்லி கொண்டு வந்தது என்னென்றால், அரச செலவில் அரச காணிகளில் பிற மக்களை கொண்டு வந்து குடியேற்ற வேண்டும். குடியேற்றி அந்தந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களை சிறுபான்மையாகவோ அல்லது பிரச்சனை.